நம்ம பல கஷ்ட நஷ்டங்க பட்டதுக்கு அப்புறமா தான் இந்த பிரபஞ்சத்தோட சக்தியே என்னங்கிறது நமக்கு புரியுது. எனக்கு முதல் குழந்தை பிறந்து 6 வருஷம் கழிச்சு தான் ரெண்டாவது குழந்தை பிறந்தான். அதுக்காக நான் ஏறாத ஹாஸ்பிட்டலே கிடையாது. எங்கே போனாலுமே உங்களுக்கு பிசிஓடி இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னு மன உளைச்சல் பட்டது மட்டும்தான் மிச்சம். அப்போ யூடியூப்ல தற்செயலா தேசமங்கையர்கரசி அம்மாவோட ஆடிப்பூர பதிவு பார்த்தேன். அதுல அவங்க முழு நம்பிக்கையோட ஆடிப்பூரத்தன்னைக்கு அம்மனுக்கு வளகாப்பு பண்ணுங்க, கண்டிப்பா குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க சொன்ன மாதிரியே முழு நம்பிக்கையோட ஆடிப்பூரத்தன்னைக்கு நான் விரதம் கடைபிடிச்சேன். சத்தியமான உண்மைங்க, ஆடியில நான் விரதம் முடிச்சேன். ஐப்பசியில கன்சீவ் ஆயிட்டேன். எந்த ஹாஸ்பிட்டலும் போகல, எந்த மாத்திரையும் சாப்பிடல. குழந்தை வரம் வேண்டி இருக்க எல்லாருமே கண்டிப்பா முழு நம்பிக்கையோட இந்த விரதத்தை கடைபிடிங்க. கண்டிப்பா அடுத்த ஆடிப்புறத்துக்குள்ள உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு நான் இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த விரதத்தை அறிமுகப்படுத்தின தேசமங்கையர்கரசி அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.